kallakurichil செய்தியாளர்கள் குடும்பத்தினருடன் சமத்துவ பொங்கல் கொண்டாடிய மாவட்ட ஆட்சியர். கள்ளக்குறிச்சி அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மாவட்ட செய்தியாளர்கள் சார்பில் சமத்துவ பொங்கல் விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. தமிழர் கலாச்சாரத்தை போற்றும் வகையில் மாவட்ட செய்தியாளர்கள், புகைப்பட கலைஞர்கள், ஒளிப்பதிவாளர்கள் வண்ணங்கள் ஒன்றாய் ஆடை உடுத்தி தங்கள் குடும்பத்தினருடன் சமத்துவ பொங்கல் விழா நடத்தினர். இதையடுத்து மாவட்ட ஆட்சியர் எம் எஸ் பிரசாந்த் செய்தியாளர்கள் குடும்பத்தினருடன் இணைந்து சர்க்கரை பொங்கலிட்டு, சூரிய பகவானுக்கு படையலிட்டு, பொங்கலோ பொங்கல் என்று முழங்கி சமத்துவ பொங்கல் விழாவை கொண்டாடினர். விழாவில் பாரம்பரிய கலைகளான சிலம்பம், கட்டைகால் நடனம், வாள்வீச்சு, நடனம் என கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. மேலும் இதில் பங்கு பெற்ற தஞ்சாவூர் கலை பண்பாட்டாட்டு மைய மாணவர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் சான்றிதழ் வழங்கி செய்தியாளர்கள் குடும்பத்தினருடன் குழு புகைப்படமும் தனி புகைப்படமும் எடுத்துக்கொண்டனர்.